Welcome to Annam Kai Vannam. ராமநாதபுரத்திலிருந்து அயோத்திக்கு சென்று வந்த திரு ஆடலரசன் திருமதி லலிதா பங்கஜவல்லி அவங்கள பற்றி தான் வீடியோ எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்திலிருந்து சென்றதால் ராமநாதபுரம் சமஸ்தான உறவினர் என்ற முறையில் இன்னும் விசேஷமான வரவேற்பு கொடுத்தார்கள். மிக அருகாமையில், ராமருக்கு மிக அருகாமையில் உருவாக்கி இதை கட்டி முடிச்சிருக்காங்க. அது ஸ்ரீ ராம்னி ராமர் தீர்த்த சேத்திர நியாஸ் அப்படி பேரில் அது அந்த அறக்கட்டளை மூலமாக தான் எல்லாமே நடந்தது. அந்த அறக்கட்டளையிலேருந்து முடிவு பண்ணாங்க, நாடு முழுக்க கொஞ்சம் பேர் தெற்கு, கிழக்கு, மேற்கு, அப்படி வடக்கு, இப்படி நாலு பேர் திசையில் இருந்தும் நாடு முழுக்க எல்லோரும் வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் அழைச்சிருந்தாங்க. எனக்கு இருபது நாளைக்கு முன்னால் சொல்லியிருந்தாங்க வரணுன்ட்டு. ஆனால் முதல் நாள் தான் தெரியும் நமக்கு வந்து அந்த மாதிரி பூஜையில் நேரடியாக எங்களோட பிரதம மந்திரி நரேந்திர மோடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் எங்களோட இருந்தாங்க, கவர்னர் இருந்தாங்க, ஆர்எஸ்எஸ் உடைய அகில பாரத தலைவர் மோகன்ஜி பாகவத் அவங்க இருந்தாங்க. அது தவிர ஒரு நான்கு ஐந்து மடாதிபதிகள், மிக புகழ்பெற்ற நம்ம மடாதி சுவாமிகள் அந்த
தோள் கொண்டார் தோழே கண்டார் தொடுகழல் கமலம் தாழ் கண்டார் தாழே கண்டார் தடக்கை கண்டாரும் அதே வாழ் கொண்ட கண்டார் தாழே வடிவினை முடிய கண்டார் தாழ் கொண்ட.
பெருமகிழ்ச்சி. வாய்ப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி பாராட்டுகின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய ஸ்ரீ ராம நம்பி நாராயணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்களைப் போலவே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா மோகன் அவர்களுக்கும், ஐயா சுப நாகராஜன் அவர்களுக்கும், ஐயா வேலுமாணிக்கம் வேலு மனோகரன் அவர்களுக்கும் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
இந்த நிகழ்வு என்பது ஏறத்தாழ ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப்பட்ட நிகழ்வு. இன்னைக்கு ஸ்ரீ ராமபிரானை பிரதிஷ்டை.
ராமநாதபுரம் சொன்னாவே எப்பா ராமருடைய பாதம் பட்ட பூமியில இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு பெருமையா கேட்பாங்க. அதே போல சுவாமி விவேகானந்தர் வந்த மண்ணு, சுவாமி விவேகானந்தருக்கு ராஜாவே அவ்வளவு பெருமை சேர்த்ததெல்லாம் அப்ப எல்லாம் சொன்னாங்க.
அந்த சகோதரி தான். இதே போல ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்னை சாரதா தேவிக்கு இந்த மண்ணுக்கு நிறைய தொடர்பு உண்டு. ஸ்ரீராமகிருஷ்ணருடைய தந்தை குதிராம் சட்டர்ஜி வந்து.
சேதுபதி வம்சத்தை சேர்ந்த பட்டகந்தான் சாமியுடைய புதல்வர் அவர்களும் ஆடலரசன் அவர்களும் அவருடைய துணைவியார் பங்கஜம் அம்மையார் அவர்களும் ராம பகவானுடைய கும்பாபிஷேகத்தில்.
கிருஷ்ண அத்வானி அவர்கள் அந்த விதையை தூவினார்கள். இன்று பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அதை முடித்து வைத்திருக்கிறார்கள். பாரத பிரதமர் மோடிஜியை பற்றி சொன்னால் அவர் ஒரு மகான் தான். கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து.
ஆடலரசன் அவர்கள் அயோத்தி சென்று வந்திருக்கிறார்கள். அந்த அயோத்திக்கு பத்து வருஷத்திற்கு முன்னாடி நான் சென்றிருந்தேன். அப்போது அந்த ராமர் சிலை வெறும் ஒரு இதே மாதிரி ஒரு தகரக்கோட்டையில் பிரதிஷ்டை பண்ணியிருந்தார்கள். அதைத்தான் நாங்கள் வணங்கி வந்தோம். அப்பொழுது பார்க்கும்போதே எங்களுக்கு கண்களில் நீர் வழிந்தது. அது இன்று ஒரு பெரிய கோயிலாக உலகமே போற்றும் வண்ணம் அதை.
நாங்கள் நேராக ராமேஸ்வரம் போனால் அரசு சாமி பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து நீங்கள் நம்ம நார்த் இந்தியா மட்டும் இல்லை, ஹோல் இந்தியாவில் அந்த திருப்புலாதி ஆதித்தனார் கோயிலோட பெருமை நீங்கள் சொல்லணும். எதுக்கு சொன்னா சில நல்ல விஷயங்கள் அப்படி இருக்கு, அதை வெளிப்படுத்தாதனால தெரியல. இதனால நாலு விஷயம் கிடைக்கும்.
ராமனுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ராமனுடைய முழு அனு அனுகிரகத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆடலரசன் அவர்களும் திருமதி லலிதா பங் பங்கஜவல்லி அவர்களுக்கும் முதல்.
வார்த்தை என் தலையில மிதிச்சு இறங்குன்னு பாஸ்கர சேதுபதி சொல்றாரு. அப்ப காலை குந்தி இந்த தலையில மிதிங்கன்னு குந்துகால் போடுறாரு. அப்ப சுவாமிஜி சொன்னாரு, போக நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், க என்னுடைய கர்ம பூமிக்கு நான் வந்துட்டேன், அதனால முதல்ல என் அன்னையினுடைய மண்ணை தா, அதை என்னுடைய மேலே போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நான் வந்து இந்த பூமியில காலை வைக்கணுமே தவிர உன்னுடைய புனிதமான தலையில நான் கால் வைக்கிறதுக்காக நான் வரல, மண்ணை அள்ளி கொடுன்னு சொல்லி பாஸ்கர சேதுபதி மண்ணை தர்றாரு. பூமியிலிருந்து மண் எடுத்து கொடுக்குறாரு. தன்னுடைய மேலாம் போட்டுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு தரையிறங்கினவர் சுவாமி விவேகானந்தர். எந்த விஷயமாக இருக்கட்டும், அத்தனை விஷயங்களிலும் ராமநாதபுரம் சேதுபதிகளுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கின்றத நாமெல்லாம் மறக்கக்கூடாது. வரலாறு படைக்கப்பட்டிருக்கு.
நிறைய வளைக்கப்பட்டிருக்கு. அவர் கட்டியிருக்கிற கோயில், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் வடநாட்டில் எங்கேயுமே அந்த அளவுக்கு பிரசித்தி வாய்ந்த கோயில்கள் எங்கேயும் இல்லை. அந்த அளவுக்கு மிக தெளிவாக இந்த சேது சீமையை ஆட்சி பண்ணிய சேதுபதிகளுடைய
ஒரு சிறப்புமிக்க இந்த நாளிலே நம்முடைய ஆடலரசன்ஜி அவர்களுக்கு நாம் ஆடலரசன்ஜி அவர்கள் அக்கா அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்திருக்கின்றது. அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அது நேதாஜியுடைய பிறந்த நாள். நேதாஜியுடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, நம்முடைய தமிழகத்தின் நேதாஜி நம்முடைய ஆடலரசன்ஜி அன்றைய தினம் பிறந்த நாள். அதற்கு முந்தைய நாளிலே.
இந்த பாபர் மசூதியானது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது வரைக்கும் இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் பாபர் இங்கு படையெடுப்பு நிகழ்த்தி இருக்கின்றார். தொடர்ந்து நான்கு படையெடுப்புகள். அது வரலாற்றிலே வந்து முக்கியமாக இந்திய வரலாற்றிலே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு என்பது முதல் பானிபட்டு யுத்தம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த அற்புதமான மாலை வேளையில் பட் இப்படி ஒரு சிறப்பான பேச்சை பேசுவார் நினைக்கல. அவர் சொன்ன மாதிரி அவர் கூரியூர்ல தானே இருந்து வந்திருக்காரு. அவர் ஒன்றும் பெரிய கல்லூரி சென்றோ கல்லூரி படிப்புகளுக்கு சென்றோ மற்ற பெரிய
ஸ்ரீ ராமபிரான் அருளாலே சிறந்த ஆட்சியாளர்கள் இங்கே ஆழ்வதால் இந்த ராமக்ஷேத்திர அறக்கட்டளை, ராம ஜென்மபூமி கஷேத்திர அறக்கட்டளை யார் யாரை அங்கே தேர்வு செய்து.
ஜெய் ஸ்ரீராம். நாம் ஐநூறு வருடங்களாக ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின், அது அதற்கு முன்பு நடந்த போராட்டங்களாக இருக்கலாம், பல்வேறு விஷயங்களை பற்றி விவரமாக சொன்னாங்க. அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறதுல ஒரு ஐந்து பத்து நிமிடத்தில் இதை நிறைவேற்றதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வழக்கமாக சொல்லுவாங்க, எல்லாருமே வயிற்றுக்கு உணவு இல்லாத போது என்ன முன்னாடியே உட்காந்துருக்கோம். பஸ்ஸில் சரியாக பன்னெண்டு இருபதுக்கு பிரதம மந்திரி ஆதி யோகிநாத் மோகன்ஜி அந்த கவர்னர் நாலு பேர் மட்டுமே அதுக்குள்ள அனுமதி. நாலு பேரும் அப்படியே வைர கிரீடத்தோட அப்படி உள்ள வந்தார். ஒரு சின்ன ராமரையும் அந்த இதையும் எடுத்துக்கிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிச்சு. நிகழ்ச்சியில் புரோகிதர் சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்ம சங்கல்ப பிராண பிரதிஷ்டா நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். எப்படின்னு சொன்னால், நான் மந்திரம் சொல்கிறேன், இங்கே வந்து அங்கே அபிஷேகம் நம்ம ஊர் மாதிரி யாக சாலை எல்லாம் ஒன்றும் இல்லை, சங்கல்பம் தான் இது. கோவில் வந்து கட்டி முடிக்கிறோம், நிறைவேற்றோம், இதற்கு ஒரு உயிர் கொடுக்குறோம் அந்த ராமருக்கு. இந்த நிகழ்ச்சி தான். அதனால் நான் மந்திரம் சொல்லுவேன், அந்த சங்கல்பத்தை இங்கே இருக்க எஜமானி எல்லாம் சொல்லணும், அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஒரு டால் இருக்கும்,
ரோட்டரி சங்கத்து மூலமாக நடைபெற்ற இந்த பாராட்டு விழாவில் நாங்களும் கலந்து கொண்டோம். அயோத்திக்கு போகாட்டினாலும் அங்கே போய் வந்தவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுல நமக்கும் பெருமை தான். Thank you.